வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு வெறும் பணமோ படிப்போ பதவியோ கல்வியோ இருந்தால் மட்டும் பத்தாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனால் நல்ல மனோபாவம் இருக்கணும், மனநிலை, நல்ல மனநிலை இருக்கணும். நல்ல மனநிலை தான் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை உயர்த்தி கொண்டு வரும். இந்த மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னா, நாமும் அடிமையாகக்கூடாது, மற்றவர்களையும் அடிமைப்படுத்தக்கூடாது, சுதந்திரமாக செயல்படும்படி இருக்கணும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய நண்பர்களாக இருந்தாலும் தன்னுடைய உறவுகளாக இருந்தாலும் அவங்க தனக்கு அடிமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் உடையவர்களாக இருப்பாங்க. அடுத்தவர்கள் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும், எனக்காக அவர்கள் மாறிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனோபாவம் உடையவர்கள் ஒரு நாளும் முன்னேறவே முடியாது. அப்படிப்பட்ட மனநிலையை யாரெல்லாம் மாற்றிக்கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கை உயரும்.